வேலை செய்யறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருக்குது. என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பனானா கேக் இருந்துச்சு. சரி ஓகே ஸ்நாக்ஸ்க்கு அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபி போட்டு குடிச்சிட்டு ஸ்நாக்ஸும் சாப்பிட்டாச்சு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா பாலுமே வந்து பார்த்திங்கன்னா காய வச்சுட்டு இருந்தேன். பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே பனானா கேக் ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிட்ருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வரக்கு முன்னாடி நாங்கள்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கீழே வாக்கிங் போகலாமேன்னு சொல்லி கீழே வந்தாச்சு. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கு அக்காங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அப்போ நைட்டு தூங்க வைக்க போயிட்டோன்னா ஃபோன் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு ஈவினிங்கே வந்து ஃபோன் பேசியாச்சு. நம்ம அப்படியே வாக்கிங் போயிட்டு பேசிட்டு ஒரு 8:30க்கு மேலே வீட்டுக்கு வந்துட்டு நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் வந்து போட்டுட்ருந்தேன். மார்னிங் வச்ச குழம்பு வந்து மீதம் இருந்துச்சு. சரி அதனால் அப்படியே சப்பாத்தி மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சப்பாத்தி போட்டு ஒரு டின்னர் வந்து முடிச்சாச்சு. நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.